இன்றைக்கி மூட் அவுட்டுங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்டாக இருக்குது. நீங்களும் பல சமயங்களில் Mood out ஆகிருப்பீங்க. ஸோ அதை தவிர்ப்பதற்காகத்தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Mood out எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்குது. அதுவும் காலையில் நீங்கள் Mood out ஆனீங்கன்னா அது ஒரு ஸ்பெஷல் மூட் அவுட்டு. காலையிலே அவன் என்னை Mood out பண்ணிட்டான் அப்படின்லாம் சொல்கிறீங்க. உதாரணமாக ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். காலையில் வீட்டில் ஐயா பேப்பர் பார்த்துட்ருக்கிறாரு. அப்போ சைடில் மனைவி டீப்பாயில் டீயை வச்சுட்டு போயிடுறாங்க. ஐயா பேப்பர் பார்த்தவர் இப்படி திரும்புகிறப்ப டீ டம்ளரை தட்டி விட்டுறாரு. அம்மாவுக்கு கோவம் வருது. அம்மா சத்தம் போடுறாங்க. ஐயா அம்மான்னு சொல்கிறதெல்லாம் கணவன் மனைவி. உடனே ஐயாவும் சத்தம் போடுறாரு. அவருக்கு மூட விட்டு அம்மாவுக்கு மூட விட்டு. அந்த சமயம் பார்த்து தான் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளை, அம்மா என் ஷூவை காணோமே அப்படிங்கிறா. ஏய் பேசாம போ சனியனே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா திரும்ப அந்த பிள்ளை மேலே கோவப்படுறாங்க. பிள்ளைக்கு மூட விட்டு. ஸோ எல்லாருமே மூட விட்டு. இப்படி பல வீடுகளில் பல சமயங்களில் பல இடங்களிலேயும் நடக்கிறது. மற்றவர்கள் நம்ம பார்த்து போடான்னு சொல்கிறாங்க, அல்லது திட்டுறாங்க, பன்னின்றாங்க, எருமைன்றாங்க, இப்படியெல்லாம் நடக்கிறது.
காலையில் Mood out ஆனால் நாள் ஃபுல்லாக Mood out ஆகிடுது. இப்படி Mood out ஆகிறதுக்கு
என்ன காரணம்? இதற்கு காரணம்தான் தான் அப்படிங்கிறது, சுயம் என்பதுதான் காரணம். ஒருவர் சொன்னார், இந்த உலகத்திலே இயற்கை பேரிடர்களை கூட சமாளித்து விடலாம், ஆனால் இந்த ஈகோவை சமாளிக்க முடியாது. அதாவது ஒரு பூகம்பம் வருது, அதிலே வர்ற அழிவுகளை பணத்தை வச்சு சமாளிச்சிடலாம். ஆனால் மனிதன் ஒரு 2 பேரோ ஒரு 3 பேரோ ஒரு ஈகோவில் அடிச்சுக்கிட்டாங்கன்னா அது பெரிய விளைவை உண்டு பண்ணும். உதாரணமாக அமெரிக்கா ரஷ்யா அதிபர்கள் ஏதோ ஒரு ஈகோ வந்துருச்சு, சண்டை வந்துருச்சு, போர் ஆரம்பித்தா என்னாகும்? உலகமே அழிஞ்சு போயிடும். இன்றைய உலகத்தை போல 23 மடங்கு உலகத்தை அழிப்பதற்கு அணுகுண்டுகள் உலகத்திலே இருக்கின்றனவா. ஆகவே 2 பேர் ஏதோ ஈகோவினால் வந்துச்சுன்னா பெரிய சண்டை வரும், உலக போரே கூட வரலாம்.
ego இல்லாமல் இருப்பது மிகவும் அவசியம். ego இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்?
இப்பொழுது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லிடுறேன். ஒருத்தர் சொல்கிறாரு, என்ன முட்டாளாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் பதிலுக்கு சொல்கிறீங்க, ஒரு கற்பனை பண்ணி தான் பாருங்களேன், ஐயோ இப்போ தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறீங்க. இரண்டாவது, ஒரு பொண்ணு அவங்க அம்மாட்ட சொல்லுது, என்னம்மா உனக்கு இது கூட தெரியலை? எனக்கு இது கூட தெரியல, இல்லை எனக்கு ஒன்றுமே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டா ஈகோ போயிடும். ஒரு புத்தகத்திலே நான் படித்தேன், ஒருத்தங்க எழுதுகிறாங்க, நீங்கள் நின்று கொண்டிருந்தால் யாராவது ஒருவர் உங்களை தள்ளிவிடலாம். ஆனால் நீங்கள் பாயிலே படுத்து விட்டால் உங்களை யாரும் தள்ள முடியாதுன்னு சொல்கிறாங்க. சரி, அந்த ego அல்லது mood out அப்படிங்கிற பிரச்சனையிலிருந்து நீங்கள் அது வெளியே வரணும். யாராவது நம்மை கேவலப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அது நமக்குள் முள்ளு போல தைக்காமல் இருப்பது எப்படி, சுயம் செத்து விடுவது எப்படி என்று பார்க்கலாம். உதாரணத்துக்கு இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்வோம். அவரை சிலுவையில் அறைஞ்சாங்க. அப்போ அவருக்கு நடந்த அவமானங்களை பார்த்தீர்கள் என்றால் ரொம்ப மோசமாக இருக்கும். இயேசுவினுடைய கன்னத்தில் அறைகிறார்கள், தலையில் முள்முடி வைக்கிறாங்க, நீ ராஜான்னா கீழே இறங்கி வா என்று திட்டுகிறார்கள். இப்படியெல்லாம் அவரை பயங்கரமாக அவமானப்படுத்துகிறாங்க. அவர் கடவுள், அவர் இந்த சிலுவையிலிருந்து இறங்கி வர அவரால் முடியும். ஆனால் அவர் அந்த காரியத்தை செய்யவில்லை. அது மட்டும் இல்லை, அவரை பொது வெளியில் வச்சு அவமானப்படுத்துகிறாங்க. ஒரு ரூம்குள்ளே வச்சு அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு கூட ஒரு சிலர் நம்ம சொல்லியிருப்போம். பொது வெளியில் அவமானப்படுத்தினா அது கூட கொஞ்சம் அவமானமாக வருகிறது. இரண்டு கள்ளர்கள் மத்தியிலே அவரை அடிக்கிறார்கள். அதாவது இவரும் கள்ளரை போல மற்றவர்கள் நினைத்து கொள்ளட்டும் என்று சொல்லி அவரை, அது ஒரு அவமானம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி அவமானத்துக்கு மேலே அவமானம் வந்து கொண்டு இருக்கிறது. இன்னொரு நடைமுறையில் இருக்கிற ஒரு உதாரணத்தையும் சொல்லிவிடுகிறேன். நீங்கள் பைக்கில் போகிறீங்க, போகிறப்ப கீழே விழுந்துடுறீங்க. விழுந்த உடனே அது உங்களுக்கு அவமானமாக கிடையாது. எப்போ அவமானம்? யாராவது அதை பார்த்துட்டா தான் பெரிய அவமானம். பார்த்த உடனே கை வலிக்கும், கால் வலிக்கும், தலையை தொங்க போட்டு போவீங்க. ஆனால் யாரும் பார்க்கலன்னா அப்பாடா யாரும் பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போயிடுங்க. லைட்டாக தான் வலிக்கும். இது ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். ஆகவே திரும்பவுமாக இயேசுவின் இடத்துல வருவோம். சரி, இயேசு விதமாக அவமானப்படுத்தப்பட்டார். ஆனால் அவர் அத்தனையும் தாங்கி கொண்டார். எப்படி என்றால் அவரிலே இருந்த சுயம் மரித்து விட்டது. இயேசு என்கிற அந்த பெயருக்காக அவர் ஒரு சுயத்தை வைத்திருக்கவில்லை. அதையெல்லாம் அவர் வெறுத்து விட்டார். ஆனால் இதனுடைய பலன் என்ன என்று நீங்கள் கேட்பீர்கள். அவர் இறந்து விட்டார்ல அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே தான் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க. அவர் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்தது இந்த உலகத்திலே ஒரு மிகப்பெரிய விஷயம். அது இன்றைக்கும் ஈஸ்டர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆகவே அவர் உயிரோடு எழுந்தார். எழுந்த பிறகு அவர் அப்படி வானத்துக்கு ஏறி போயிட்டாரா என்று சொன்னால் அவர் ஏறி போகலை. 40 நாள் இந்த உலகத்திலே இருந்து சீஷர்களோடு கூட எல்லா காரியங்களையும் குறித்து பேசுகிறார். அப்பொழுது அவரை சிலுவையில் அறைந்தவர்களும் கூட அந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பார்கள். ஆகவே சிலுவையில் அறைந்த அவர்கள் அப்பொழுது வெட்கப்பட்டிருப்பார்கள். ஆகவே இயேசுவுக்கு அந்த ego இல்லை, சுயம் இல்லை, தான் என்கிற அந்த ஒரு கெத்துன்னு சொல்லுவீங்களா ஏதோ ஒன்று, அது இல்லாமல் போச்சு. ஆகவே அவர் தோத்தது மாதிரி இருந்தார், ஆனால் அவர்தான் ஜெயித்தார். அவரை கொன்றவர்கள் ஜெயித்தவர்களைப் போல இருந்தார்கள், ஆனால் அவர்கள் 3 நாள் கழித்து தோற்றுவிட்டார்கள்.
ஆகவே இந்த சுயம் அல்லது ego இருந்தால் பழிக்கு பழி வாங்குகிற தன்மை நம்முடைய மனதிலே இருக்கும், மனக்கசப்பு இருக்கும், மன்னியாமை இருக்கும், கோபம் இருக்கும், நம்முடைய இதயத்திலே மனப்புண்கள் இருக்கும்.
ஆகவே நம்முடைய சுயம் அழிந்தால் நமக்கு நல்லது, சுற்றி இருப்பவருக்கு நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது, உங்கள் சமுதாயத்துக்கு நல்லது, உங்களுடைய உறவினர்களுக்கு நல்லது. இப்பொழுதும் கூட இதை குறித்த ஒரு பாடலை சும்மா ஒரு 2-3 லைன் போடுறேன். அதனுடைய லிங்க் நான் வழக்கம் போல் கமெண்ட்ஸ் பாக்ஸில் நான் கொடுத்துட்றேன். இப்பொழுது அந்த பாடலை கேளுங்கள், உங்களுக்கு எல்லாமே புரியும்.
சுயத்தை சாகடித்தா சுகமாய் வாழ்ந்திடலாம்.